வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். ஓமலூர் பக்கத்தில் சேலத்தில் ஒரு சிலை திறக்கப்பட்டது. கடவுள் சிலை, உயரமான சிலை, ஐம்பத்தாறு அடி ஒரு சிலை திறந்தார்கள். அந்த சிலை திறக்கப்பட்டு காட்சிக்கு வந்த பிறகு பார்த்த மக்கள் அதிர்ச்சியுற்று போனார்கள். மலேசியாவில் உயரமான முருகன் சிலை உள்ளது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்கின்ற இடமெல்லாம் மலைகளில் உச்சியில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருச்செந்தூர் உட்பட்ட சிலைகள் அழகு நிரம்பி வழியும். அவர் தமிழ் கடவுள். தமிழ் என்றால் அழகு அப்படின்னு ஒரு உருவகப்படுத்தி தமிழ் கடவுள் என்று சொல்லப்பட்ட முருகன் பார்ப்பதற்கு அழகாக வரையப்பட்டிருப்பார், அழகாக கல்வெட்டில் செதுக்கப்பட்டிருப்பார். இதைத்தான் குறவன் குறத்தியோடு முருகன் வள்ளி என்கின்ற ஒரு மனைவியை மணக்கின்ற பொழுது அழகென்றால் முருகன், அழகென்றால் வள்ளி, குறவர்கள் அழகானவர்கள் என்று முருகன் கால் வைத்த இடமும் முருகன் செல்லுகின்ற இடங்கள் எல்லாம் முருகன் குடியிருக்கும் மலைகள் எல்லாம் அழகாக இருக்கும் என்று பேசி அறியப்பட்ட ஒரு நேரத்தில் சேலத்தில் முருகன் சிலை திறந்தது. திறந்த உடனே பார்த்தா வாய் பான் பளந்து கண்கள் விரிஞ்சு அகண்டு பார்க்கவே அகோரமான ஒரு சிலை. சிரிப்பதற்கு பதிலால் பயப்படுவதைப் போல ஒரு உருவத்தை நெட்டு குத்தலா வரைஞ்சி ஒல்லி குச்சி மாதிரி வச்சு ஒரு சாமி சிலைன்னு திறந்து வச்சுட்டாங்க. பார்க்கிற போதெல்லாம் நாம் பதறி போய்விட்டோம். சின்ன குழந்தைகள் பதறி போயிடும். அதை வணங்க தோன்றாது. ஒரு சிலை அழகாக இருக்கிறது என்று பார்த்தால் அது வணங்க சொல்லும் கடவுள் என்கின்றது. அதுக்கு ஒரு கூத்து நடந்திருக்குது. என்னன்னு கேட்டால், எப்பயுமே காசு இருக்கிறவன் என்ன செய்வான்னா உழைக்க மேல் வலித்து மூட நம்பிக்கைகளை பரப்புவதற்காக அதை நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவன். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலையில் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு உயரமான சிலை வச்சுருப்பான். பெரிய அருவாளுங்கனக்குள்ள தொங்கும், ரத்தம் அதில் சொட்டும். எங்கள் ஊர் பக்கத்தில் மதுரைக்கு வழியாக நெருங்கும் போது திருமங்கலம் பக்கத்தில் கல்லுப்பட்டி பக்கத்தில் ஒரு சிலை இருக்கும். அந்த சிலைக்கு வந்து இருபது இருபத்தஞ்சி அடியில் ஒரு அருவாளை வச்சு அந்த அருவாளை அப்படியே தொங்க விடுற மாதிரி இருக்கும். அகோரமாக ஒரு சிலை வச்சிருப்பான். முனியாண்டி, முனியசாமி, ஐயனார் என்று வாய்க்கு வந்த ஒரு பேரை வச்சு ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கக்கூடிய சிலைகளை எல்லாம் இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் எல்லாரும் பார்த்திருப்போம். இப்போ எல்லாம் ரொம்ப உயரமாக இருக்கக்கூடியது தான் ரொம்ப பெருமையாக நினைக்கக்கூடிய பீத்தல் நடந்துகிட்டு இருந்தது. எங்கள் காலங்களில் எங்கள் குலதெய்வம் மரத்தின் அடியிலும் பாறைகளுக்கு அடியிலும் மலைகளின் ஓரங்களிலும் குன்று சின்ன இடங்க மலைப்பிரதேசங்களிலும் ஒரு சின்ன ஒரு கல் ஒரு இதில் இருக்கும். இதுதான் எங்கள் குலதெய்வம். சின்ன ஒரு பீடம், ஒரு அடியில் ஒன்று அடியில்.
டேய், நூற்றி அறுபது அடி உயர, நூறு அடி உயர, எழுபது அடி உயர, ஐம்பது அடி உயர தேர்களில் கூட சிலைகள் ஒரு அடியில தான் இருக்கும். இவன் வந்து சிலையவே ஐம்பது அடி, அறுபது அடி, எழுபது அடி, நூறு அடின்னு செஞ்சு மக்களை மயக்கி மக்களிடம் ஏமாற்றி பிழைப்பதற்காக இதை கடவுள் என்று ஒரு சிமெண்ட் கம்பியால் செய்யப்பட்ட ஒன்றை வச்சு பெயிண்ட் அடித்து ஏமாற்றக்கூடிய இன்னைக்கு அகோரமாக பல்லிழித்து விட்டது. இன்னைக்கு அதை மூடிட்டாங்க. அதுதான் நமக்கு வந்து செய்தி. மிக அழகாக செய்யப்பட்ட ஒரு உருவத்தை அவன் அகோரமாக செய்து விட்டதால் அந்த சிலை மூடப்படுகிறது. இன்டர்நெட்டிலும் தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும் இந்த செய்தி வந்து முருகன் படத்தை பார்த்து மக்கள் சிரிக்கின்ற காட்சியை பார்த்தவுடன் அந்த நிர்வாகத்தினர் என்ன செஞ்சிருக்கிறார், நேராக போய் அந்த கல்வெட்டு செய்த நபரிடம் போய் கேட்டிருக்கிறார். அங்கே அவன் இவனை விட ஒரு பதில் சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? நான் முனியாண்டி சிலை, ஐயனார் சிலை செய்பவன், எனக்குள் முனியப்பன் இறங்கி விட்டதால் முனியப்பன் உருவத்தில் முருகன் வந்து விட்டார். ஏண்டா கேட்கிறவன் பைத்தியக்காரப்பிலா? இன்னும் எத்தனை பேரை எத்தனை நாள் ஏமாற்றுவதற்காக, ஏமாற்றி பிழைப்பதற்காக நீங்கள் இப்படிப்பட்ட கூத்தினை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்போம் நாங்கள். எங்களுக்கு உரிமை இருக்கிறது. எங்கள் நிலம், எங்கள் மண், எங்கள் தமிழ் கடவுள். உன் இஷ்டத்துக்கெல்லாம் அப்படி செஞ்சு வளர்ந்து விடுறதை வந்து நாங்கள் பேசிட மாட்டோம். ஏன் நீ கடவுள் என்று செய்ததை நீ ஏன் மறைத்தாய்? அப்போ ஒரு சிற்பி செய்வதுதான் கடவுள், ஒரு கல்லை செதுக்குபவர் தான் கடவுள், ஒரு ஆசாரி செய்வதுதான் கடவுள். அப்ப அதான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், கடவுளை உருவாக்குபவன் மனிதன், மனிதனைப் போல் அவன் உருவாக்கி கொள்கிறான், அவன் பார்த்த விலங்கை உருவாக்கி கொள்கிறான். எங்காவது ஒரு டைனோசரஸை வந்து செஞ்சிருக்கான், எங்கேயாவது ஒரு அமேசான் காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அனகொண்டாவை வச்சு எதுவும் செஞ்சிருக்கானா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவன் காலத்தில் அவன் பார்த்த உருவத்தை அவன் எச்ச பிழைப்பு பிழைப்பதற்காக அதை கடவுள் என்று கற்பிதமிட்டு ஓசி சோறு தின்னு வளர்க்கறதுக்காகத்தான் அதை வச்சிருப்பான். அதுதான் கற்பிதங்கள் உருவாக்கப்பட்டது. அதனால் தான் தந்தை பெரியார் எழுதினார், கடவுள் இல்லை, கடவுளை உருவாக்குபவன் மனிதன், கடவுளை கற்பிப்பவன் காட்டுமிராண்டி, வணங்குபவன் காட்டுமிராண்டி. எல்லா சிலைகளிலும் எழுதி வச்சிருந்தார். தந்தை பெரியார் சிலையில் இருக்கக்கூடிய எல்லாம் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை. கடவுளை வணங்குபவன் அயோக்கியன், கடவுளை கற்பிப்பவன் காட்டுமிராண்டின்னு அவர் வந்து எழுதி வச்சார். எதுக்குன்னா இந்த கூத்துக்களெல்லாம் நடக்கும். இன்னைக்கு மக்கள் மத்தியில் கொஞ்சம் பணப்புழக்கம் வந்த பிறகு இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாகவும் டீசெண்டாகவும் ஆகி போயிடுச்சு. இதோ நான் இந்த பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஐம்பது அறுபது அடி தூரத்தில் ஒரு சிலை கடவுள் என்று பத்து பாப்பா உட்கார்ந்து ஓதி அதில் வந்து முழுக்க முழுக்க கடவுளை இறக்குகிறேன் என்று ஒரு பித்தலாட்ட செயல் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. எல்லா இடங்களிலும் பிழைப்புக்காக ஏமாறுபவன் இருக்கிற வரை பிழைப்புக்காக ஏமாற்றுபவன் ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பான். இப்போ அந்த சிலையை திறந்தாங்க, இன்னைக்கு மூடி இருக்காங்க. மீண்டும் அழகாக செஞ்சு அந்த உருவம் பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியாகவும் நல்லா அருமையாகவும் இருந்து விட்டால் அது கடவுளாக மாறும் என்று கற்பிக்கப்படும். நம்ம மக்களும் போய் கூட்டம் கூட்டமாக போய் தேங்காய் உடைச்சி வாழைப்பழம் வச்சு அருள் வணக்கத்தான் போட போகிறதான் போகிறாங்க. இந்த சின்ன நிகழ்ச்சியில் இருந்தாவது ஒரு மனமாற்றம் ஏற்படட்டும் ஓரிருவருக்காக இந்த செய்திகள். அப்போ ஒரு ஆசாரி இல்லை, ஒரு கலை நுட்பத்திறன் இல்லை என்றால் ஒரு சிற்பி அவன் செய்வதுதான் உருவம். இதைத்தான் சிற்பி தோழர் சிற்பி சொன்னார் ஒரு முறை பேசும்போது, என்னிடம் வந்தால் எல்லா கடவுளும் ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூறு. அதைத்தான் இங்கேயும் சொல்லுகிறோம். ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூறு உண்டான கடவுளை நீங்கள் ஐம்பத்தாறு அடி உயரத்தில் நாற்பது லட்சம் ரூபாய் செலவழிச்சு யாருக்கு அருள் கொடுக்கவா செஞ்சிருக்கிறான்? நாற்பது லட்சம் ரூபாயில ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கலாம், நாற்பது லட்சம் ரூபாயில ஒரு தண்ணீர் டேங்க் தந்திருக்கலாம், நாற்பது லட்சம் ரூபாயில ஏழை எளிய மாணவர்களுக்கு படிக்க இயலாதவர்களுக்கு ஏதாவது செய்யலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு மூட நம்பிக்கைகளை வளர்க்கும் இந்த மூடர்களிடமிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். அது விரைவில் நடக்க வேண்டும். தந்தை பெரியாரின் கொள்கைகள் பரவ வேண்டும். பேரறிஞர் அண்ணா தோற்றுவித்த அரசியல் வளர வேண்டும். இதையெல்லாம் வளருவதற்கு திராவிடம் என்கின்ற அந்த கொள்கை மீண்டெழுந்து நிற்க வேண்டும். அரசியல் மாற வேண்டும். இதெல்லாம் இருந்தால் தான் மக்களிடம் மனமாற்றம் ஏற்படும். அதை நோக்கி வரவேற்கிறோம். அது நடக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.